ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் என்ன, பாரு அந்த இது கிச்சன் மேலே உட்காந்துருந்தாங்க. ஆக்சுவலாக அது ஐலாண்ட் கிச்சன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது எப்பயுமே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிச்சன்னு ஒரு ஏரியா பார்ட் தனியாக இருக்கும், அங்கே உட்கார்ற மாதிரிலாம் இருக்காது. அதனால தான் விஜய் சார் வீட்டுக்குள்ளே வரும்போது என்னப்பா கிச்சனை தூக்கி நடுவில் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது, யூஎஸ்லலாம் அது வந்து ஐலாண்ட் கிச்சன்னு சொல்லிட்டு அங்கே கிச்சன் இருக்கும், சுற்றி அதை சுற்றி ஒரு ரவுண்ட் ஏரியா இருக்கும், அங்கே பாத்திரம் வச்சுக்குவாங்க. ஒரு சிலர் அங்கேயே உட்காந்து சாப்பிடுவாங்க, இல்லைன்னா மற்றவங்களாம் ஒரு அவங்கவுங்க கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த கிச்சன் ஏரியா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற பழக்கம்லாம் கூட இருக்குது, அது மேலே உட்காருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஜஸ்ட் லைக் that வந்து அந்த பவரை காட்டணுன்றதுக்காக பாரு பண்ணதாகவே இருக்கலாம். ஆனால் ரூல்ஸ் என்னவா இருக்குது? பிக் பாஸோட ரூல்ஸ் பவரை காட்டலாம், கெத்தை காட்டலாம் அப்படிங்கிறது தானே ரூல்ஸாக இருக்குது. அந்த பவரை இவங்க காட்டவே கூடாதுன்னு பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்க, அதாவது சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்க பவரை காட்டக்கூடாதுன்னு பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் வந்து அதை வந்து கார்னர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ சுபிக்ஷா, ரம்யா ஜோ இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்று சொன்னாலே போன வாரம் வியானாலாம் அப்படி தான் காட்டினாங்கன்னா அவங்கள ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. ஸ்பெசிஃபிக்காக வியானா சரியாக பண்ணலன்றதுக்காக பண்ணால் அது வியானாக்கும் பாருக்கும் வந்து பர்சனல் இஷ்யூ. அப்போது அதில் வந்து வியானாவை ஜெயிலில் போட்டது அப்படின்னும் போது நிறைய பேர் சொன்னாங்க அப்படின்னா ஏன்னா பவரை காட்டினாங்க அப்படின்னு. அப்புறம் காலைல எழுந்து வராமல் அவங்க லேட்டாக எழுந்து வரலாம் அப்படிங்கிறது கூட பவர் தான், அதையும் யூஸ் பண்ண விடலை. சரி, அவங்க சாப்பிட்டாதான் இவங்க சாப்பிட முடியும் அப்படின்னும் போது சமைக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதையும் பிக் பாஸ் வீட்டில் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல. இப்படி கிச்சன் மொத்தத்தையுமே வந்து கனியக்கா ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாங்க. கனியாக்கா ஆட்சி செஞ்சால் கனியாக்கா கீழே நிறைய பேர் அந்த என்ன சொல்கிறது பிஏ குரூப் இருக்குது, இல்லை Bully குரூப் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ பவரை காட்டுறங்கிற பேரில் பவரை காட்டுறது தப்பு இல்லை தானே? பிக் பாஸ் ரூல்ஸில் அது இருக்குது தானே? சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் பவரை காட்டலாம் தானே? அப்படின்னா பவரை காட்டக்கூடாதுன்னு இவங்க சொல்கிறது இவங்க புக்கில் எங்கே இருக்குது? இதில் இந்த மரமண்டைக்கு சொன்னாதான் புரியும்னு கனியக்கா சொல்கிறாங்களே, யாருங்க மரமண்டை? உங்களுக்கு ஜால்ரா போட்டால் அவங்க நல்லவங்களா? நான் பாருவை சப்போர்ட் பண்ணிலாம் பேசலை, பாரு அவங்க டாஸ்க்கை செய்கிறாங்க, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பாருங்கள், டாஸ்க்காக பாருங்கள். உங்களுக்கு கன்வீனியன்ஸாக இருந்தால் அது டாஸ்க்கு, கன்வீனியன்ஸ் இல்லைன்னா அது ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏன் பிளேயை மாற்றுறீங்க? அப்போ வந்து இன்றைக்கி கேமில் வந்து பொம்மை டாஸ்கில் என்ன தடவிட்டு பண்ணீங்களே, என்ன தடவிட்டு செய்யலான்னு பிக் பாஸ் சொன்னாரா இல்லை தடவக்கூடாதுன்னு ரூல்ஸ் தான் போட்டாரா? அவர் எதுவும் ரூல்ஸ்லாம் போடலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அங்கே வந்து அது பிக் பாஸ் வீடுன்னும் போது இங்கே இது இவங்க உட்காரக்கூடாது, இங்கே இது ரூல்ஸ்ன்னு பிக் பாஸ் எந்த ரூல்ஸும் போடலையே. அப்போது பாரு எது செஞ்சாலும் அதை கனியக்கா கேட்கணுன்ற மாதிரி எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு கனியக்கா சொல்கிறாங்க. நீ இங்கே எது செஞ்சாலும் நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் இந்த குரூப்புக்கு கனியக்கா அந்த குரூப் பாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட பாருக்கு கீழே யாரும் இல்லையே, பாரு சொல்கிறது யாரும் கேட்கலையே. சூப்பர் டீலக்ஸ் வீட்லேயுமே பாரு யாரு கூடயும் ஒட்டாமல் தானே இருக்காங்க. அவங்க தனியாக கெத்தாக அவங்க கேம் ஆடுறாங்க. கெத்து காட்டலான்னு பிக் பாஸ் சொன்னால் அந்த கெத்தை எப்படி காட்டலாங்கிறத அவங்க ஆடுறாங்க. ஏங்க ஒருத்தங்க சுற்றி இரிட்டேட் பண்ணி, ஒருத்தங்க இல்லை நம்மளை ஒருத்தங்க இரிட்டேட் பண்ணாலே தாங்காது, ஒட்டுமொத்த ஹவுஸும் இரிட்டேட் பண்ணால் ஒன்று கோவம் வரணும், கத்தணும், திட்டணும், அடிக்கணும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு போயிடணும். எதுவுமே பண்ண முடியலன்னா உட்காந்து அழணும். அப்போது எதுவுமே பண்ண முடியாமல் இருக்க பாரு என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கான ஸ்டாண்டை ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க. இதில் என்ன தப்பு?